அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். கத்தார் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலின் பின்னர் கத்தார் இஸ்ரேல் மீது பதிலடி தாக்குதலை நடத்துமா இல்லையா என்பதுதான் மிகப்பெரிய கேள்விக்குறியாக தற்போது அமைந்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் அமெரிக்காவின் உடைய முக்கியஸ்தர்களை சந்தித்த பின்னர் கத்தாரினுடைய பிரதமர் அலுவலகத்தினால் மிக முக்கியமான தகவல் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அடுத்து துருக்கியின் உடைய அதிபர் எர்டோகனும் ஈரான் ஜனாதிபதியும் மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். கவுதி படையின் தாக்குதல் காரணமாக மீண்டும் இஸ்ரேல் மிகப்பெரிய பதற்றத்துக்குள்ளாகி இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். கத்தார் மீதான இஸ்ரேலின் தாக்குதல் நடக்குமா இல்லையா என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி. இந்த நிலையில் கத்தார் மீதான இஸ்ரேலின் தாக்குதல் குறித்த வரைவு தீர்மானத்தை மறு ஆய்வு செய்வதற்காக டோஹாவில் திங்கட்கிழமை இஸ்லாமிய அரபுலக உச்சி மாநாடு நடைபெறும் என்று கத்தார் வெளியுறவு அமைச்சகம் அதிகாரபூர்வமாக அறிவித்திருக்கின்றார்கள். இதற்கு முன்பாக சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் இன்றும் நாளையும் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டது. ஆனால் தற்போது திங்கட்கிழமை, திங்கள் செவ்வாய்க்கிழமை 2 நாட்களில் நடைபெறலாம் அல்லது திங்கட்கிழமை நடைபெறலாம் என்ற அறிவிப்பு முக்கியமாக வெளியாக இருக்கின்றது. அமெரிக்காவின் உடைய முக்கியஸ்தர்களை சந்தித்த பின்னர் கத்தாரினுடைய பிரதமர் குறிப்பாக இந்த தாக்குதல் அமெரிக்காவை சந்திப்பின் பின்னர் நிறுத்தப்படலாம் அல்லது அமெரிக்காவினுடைய அழுத்தத்திற்கு கத்தார் அடிபணிந்து விடலாம் என்று பல கோணங்களில் செய்தி வெளியிடப்பட்டாலும் தற்போது கசிந்திருக்கக்கூடிய தகவல்களின் அடிப்படையில் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துவதை தவிர்க்குமாறு அமெரிக்கா விடுத்த வேண்டுகோளை கத்தார் நிராகரித்திருப்பதாகவும் நிச்சயமாக தங்களுடைய பிராந்திய நாடுகளுடன் இணைந்து ஒரு பதிலடி தாக்குதலை கத்தார் நடத்துவதற்குரிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம் என்ற செய்திகள் தற்போது வெளியாக இருக்கின்றன. எனவே கத்தாரின் உடைய வெளியுறவுத்துறை அமைச்சகமாக இருக்கலாம், கத்தாரினுடைய பிரதமர் அலுவலகமாக இருக்கலாம், அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி இஸ்லாமிய அரபு உச்சி மாநாடு திங்கட்கிழமை முடிவுற்ற பின்னர் இந்த மாநாட்டில் குறிப்பாக கத்தார் எவ்வாறான தாக்குதலை நடத்தும் என்ற முடிவுகள் வெளியாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் ஈரானின் தேசிய பாதுகாப்பு கவுன்சில் தலைவர் முக்கியமான ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார். வழக்கமான OIC மாநாடுகள், இஸ்லாமிய உச்சி மாநாடுகள் போன்று நாளைய தினம் கத்தாரில் வெற்று பேச்சுக்களையும் கண்டனங்களையும் அறிக்கைகளையும் வெற்று கோஷங்களையும் உரையாற்றுவதையும் விடுத்துவிட்டு நடைமுறைக்கு ஏதாவது ஒன்றை இஸ்ரேலுக்கு எதிராக செய்ய வேண்டும், அதற்காக ஒரு கூட்டு நடவடிக்கை, கூட்டு கட்டுப்பாட்டு மையத்தை உடனடியாக நிறுவ வேண்டும் என ஈரான் உச்ச தேசிய பாதுகாப்பு கவுன்சிலினுடைய செயலாளர் ஒரு அறிக்கை விடுத்திருப்பதுடன் எந்த நேரத்திலும் காசாவில் படுகொலைகள் நடக்கும்போது கண்டனங்களையும் அறிக்கைகளையும் விட்டுவிட்டு நாங்கள் அமைதியாக இருந்துவிட்டால் நிச்சயமாக கத்தாரை போன்று அனைத்து பிராந்திய நாடுகளையும், அது எகிப்தாக இருக்கலாம், சவுதி அரேபியாவாக இருக்கலாம், துருக்கியாக இருக்கலாம், அனைத்து நாடுகள் மீதும் இஸ்ரேல் மீண்டும் தாக்குதல் நடத்துவதற்கு அது வழியை அமைத்து கொடுத்துவிடும். எனவே இஸ்லாமிய மாநாடு உச்சி மாநாடுகளோ உரை நிகழ்த்துவதோ என்பதற்கு அப்பால் செயல்பாடு என்ன என்பதை விரைவாக முடிவு செய்ய வேண்டிய ஒரு நேரமாக இருக்கின்றது. வழக்கமான பாதுகாப்பு கவுன்சில் கூட்டங்களை போன்ற ஃபார்மாலிட்டிஸ் இங்கே வேண்டாம். போதுமான எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டு விட்டன. இதுபோன்ற உச்சி மாநாடுகள் சியோனிச ஆட்சியால் ஒரு புதிய ஆக்கிரமிப்பு செயலுக்கு அவர்களுக்கு தைரியமூட்டும் விதத்தில் அமைந்துவிடக்கூடாது என்று ஈரான் ஒரு தெளிவான செய்தியை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் கத்தாரில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் சிலவும் மத்திய கிழக்கு ஊடகங்களும் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளின் அடிப்படையில் ஈரான் துருக்கியின் உடைய ஆதரவுடன் சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் நாடுகளை மையமாக கொண்டு கத்தார் கடற்படை இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தலாம் என்ற செய்திகளும் முதல் கட்டமாக வெளியாக இருக்கின்றன. இதனை முற்றாக உறுதிப்படுத்த முடியவில்லை. ஆனால் ஈரான், துருக்கி போன்ற நாடுகளினுடைய தலைவர்கள், சில நாடுகளுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர்கள் தான் கத்தார் வருகின்றார்கள். ஆனால் ஈரானினுடைய ஜனாதிபதி பிசாஸ்கியன், துருக்கியினுடைய அதிபர் எர்டோகன் கத்தாருக்கு திங்கட்கிழமை நேரடியாக இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள வருகின்றார்கள் என்பதும் ஈரான் துருக்கியினுடைய பங்கு என்பது இந்த பதிலடி தாக்குதலில் இருக்குமா என்ற கேள்விகளை எழுப்பியிருக்கின்றது. ஏனெனில் இந்த பிராந்தியத்தில் ஒரு பலம் மிக்க நாடுகளாக ஈரான், துருக்கி, எகிப்து போன்ற நாடுகள் காணப்படுகின்றன. அதிலும் ஈரான் ஒருபடி மேலே சென்று இஸ்ரேலுடன் போர் புரிந்த அல்லது இஸ்ரேலை நேரடியாக ஏவுகணைகள் மூலம் தாக்கி சேதங்களை ஏற்படுத்திய ஒரு நாடாக காணப்படுகின்றது. எனவே பலருடைய பார்வை ஈரான் பக்கமாகவும் துருக்கி பக்கமாகவும் இருக்கின்றது. அதே போல் அந்த தலைவர்களும் வருகின்றார்கள். ஒருவேளை ஈரான், துருக்கி, எகிப்து போன்ற நாடுகள் இணைந்து ஒரு தாக்குதல் அங்கு நடைபெறுமா என்றதெல்லாம் மிகப்பெரிய கேள்விகள். அனைத்துமே ஒரு கேள்விகள் எடுகோள்களாகத்தான் இருக்கின்றன. இதுவரை இந்த தாக்குதல் எவ்வாறு என்பதை கத்தார் பிரகடனம் செய்யப்பட்ட பின்னர் அல்லது உச்சி மாநாட்டில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட பின்னர் தான் நாங்கள் அனைவரும் முழுமையாக அறிந்து கொள்ள முடியும். அமெரிக்காவிடம் கத்தாரினுடைய பிரதமர் சென்றமை விமர்சனங்களுக்குள்ளானது. ஏனெனில் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை கொடுப்பவன் அமெரிக்கா, இராணுவ ஆதரவை கொடுப்பது அமெரிக்கா, உளவு தகவல்களை கொடுப்பது அமெரிக்கா. அப்படி இருக்கும்போது இஸ்ரேலை தாக்குவதை அமெரிக்காவிடம் சென்று பேச்சுவார்த்தை நடத்துவது இஸ்ரேல் தாக்குதல் மீதான கேள்விக்குறிகளையும் ஏற்படுத்தி இருக்கின்றன. அது எமக்கும் எங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய கேள்வியாகத்தான் இருந்தன. ஆனால் கத்தார் இன்று வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் பிராந்தியத்தில் அமெரிக்கா எங்களுடைய பாதுகாப்பு கூட்டாண்மை ஒப்பந்தங்களில் இருப்பதால் இஸ்ரேல் மீது நாங்கள் தாக்குதல் நடத்துவதை அமெரிக்காவுக்கு உறுதிபட தெரிவித்திருக்கின்றோம் என்று சாரப்பட்ட செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். அது எந்தளவு தூரம் இவர்கள் உறுதிபட தெரிவித்தார்கள் என்பதை 2-3 தினங்களுக்குள் நாங்கள் பார்க்கலாம். அல்லது வழமையான OSC அரபுலக நாடுகளினுடைய கடும் கண்டனங்களைப் போல இதுவும் பிசுபிசுத்து விடுமா என்பதும் ஆரம்பத்திலிருந்தே நமக்கு ஒரு சந்தேகமாக இருக்கின்றது. ஏனெனில் இவர்களுடைய கடந்த கால செயற்பாடுகள் அப்படி கத்தாராக இருக்கலாம், அரபு எமிரேட்ஸாக இருக்கலாம், சவுதியாக இருக்கலாம், எகிப்தாக இருக்கலாம், ஜோர்டானாக இருக்கலாம், துருக்கியாக இருக்கலாம், எந்த ஒரு நாடுமே ஈரான் ஏமனை தவிர இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்துவோம் எச்சரிக்கை விடுப்பது பல தடவை நடந்திருக்கின்றது. ஆனால் ஒரு தாக்குதல் கூட நடக்கவில்லை என்பதுதான் மிகப்பெரிய சந்தேகங்கள். ஆனால் சந்தேகங்களை கடந்து கத்தார் தாக்குதலை நடத்தும் எப்படியாவது என்பதுதான் மிகப்பெரிய அளவில் விவாதிக்கப்படும் ஒரு செய்தியாக மாறி இருக்கின்றது. கத்தாரில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் கூட கத்தார் மக்களே இஸ்ரேல் மீது ஒரு பதிலடி தாக்குதல் கொடுக்க வேண்டும் என்ற ரீதியில் தான் அங்கு மிகப்பெரிய அளவில் செய்திகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் அமெரிக்காவுடன் 1.2 ட்ரில்லியன் அளவிலான ஒப்பந்தங்களை கத்தார் மேற்கொண்டிருந்தார்கள். பில்லியன் கிடையாது, ட்ரில்லியன். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நேரடியாக கத்தார் வருகை தந்தபோது அதில் 400 பில்லியன் டாலர் வர்த்தக ஒப்பந்தத்தை கத்தார் தொடர்ந்து இஸ்ரேலுக்கு அமெரிக்கா ஆதரவளிக்கும் பட்சத்தில் அல்லது இந்த தாக்குதலில் தங்களுக்கு எதிராக அமெரிக்கா ஏதாவது நடவடிக்கைகள் எடுத்தால் $400 பில்லியன் வர்த்தக ஒப்பந்தத்தை ரத்து செய்ய உள்ளதாகவும் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். இது நிச்சயமாக இந்த அறிவிப்பை இவர்கள் நடைமுறைப்படுத்தினால் இது அமெரிக்காவுக்கு ஒரு பேரிடி மட்டுமல்ல, வளைகுடா நாடுகள் குறித்த அமெரிக்காவினுடைய பார்வையும் மாறிவிடும். இவர்கள் எதை செய்தாலும் எங்கள் அடிமைகளாக காலடியில் வீழ்ந்து கிடக்கக்கூடிய கோழைகள் என்ப எண்ணம் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் இருக்கின்றது. அதை நாங்கள் நேரடியாகவே சொல்லிவிட முடியும். ஏன் அவர்களுடைய நடவடிக்கைகள் அப்படித்தான் இருக்கின்றன. ஆனால் அவர்கள் அவ்வாறு இல்லை, இவர்களுக்கும் சூடு சுரணை வெட்கம் மானம் ரோசம் இருக்கின்றது என்று ஒன்று இருந்தால் இவர்களுடைய தாக்குதல் மிகவும் வலிமையாக இஸ்ரேல் மீது இருக்கும். ஏனெனில் ஒன்று கத்தார் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் மட்டுமல்ல, காசாவில் 65,000 பாலஸ்தீன மக்களை கொன்றொழித்திருக்கின்றார்கள், 22,000 குழந்தைகள் உட்பட. அங்கு மிகப்பெரிய இனப்படுகொலை செய்யப்பட்டு பாலஸ்தீனம் அங்கு மிகப்பெரிய அளவில் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இன்று 150க்கும் மேற்பட்ட நாடுகள் பாலஸ்தீனத்தை அங்கீகரித்தது ஒரு தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டிருந்த நிலையில் கூட பாலஸ்தீனத்தின் மீது தாக்குதல்கள் மிக கொடூரமாக இருக்கின்றன. எனவே இவற்றையெல்லாம் கணக்கில் வைத்து இது கத்தார் மீது நடத்தப்பட்ட தாக்குதலை ஒரு அடையாளமாக கொண்டு இது ஒரு சாட்டாக பயன்படுத்தி இஸ்ரேலை பலமாக தாக்குவதற்கு பலம் மிக்க அரபுலக நாடுகள் எல்லாம் ஒன்றிணைய வேண்டும் என்பதுதான் அரபுலக நாடுகளில் இருக்கக்கூடிய மக்களினுடைய விருப்பங்களாக இருக்கின்றது. சமூக வலைத்தளங்களில் பார்த்தால் அது சவுதியாக இருக்கலாம், எகிப்தாக இருக்கலாம், கத்தாராக இருக்கலாம், அனைத்து நாடுகளிலும் ஆட்சியாளர்கள் எவ்வாறு அவர்கள் அமெரிக்க அடிமைகளாக இருக்கின்றார்களோ தெரியாது. ஆனால் அங்கு இருக்கக்கூடிய மக்களின் உடைய சமூக வலைத்தளங்களில் ஈரான் டெல் அவிவ் மீது தாக்கிய போது பூம் பூம் டெல் அவிவ் என்று ஒரு பாடல் அந்த ஈரானுடைய ஏவுகணைகள் தாக்கும் பொழுது அதற்கு ஏற்றாற்போடு அங்கு வெளியிடப்பட்டது. அந்த பாடல்கள் பதிவேற்றப்பட்டு இது போன்ற ஒரு சம்பவத்தை விரைவில் எதிர்பார்க்கின்றோம். கத்தார் மற்றும் ஏனைய நாடுகளுக்கு ஒரு கேள்விக்குறி வைத்திருக்கின்றார்கள். ஈரான் தாக்கியதைப் போல நீங்களும் தாக்க வேண்டும். இஸ்ரேல் மீதான தாக்குதலை மக்கள் விரும்புகின்றார்கள். சியோனிசத்தின் படுகொலைகளுக்கு எதிராக நீங்கள் நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்பதெல்லாம் சமூக வலைத்தளங்களில் பரவலாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே கத்தார் அரபுலகத்தினுடைய நடவடிக்கைகள் என்ன என்பது திங்கட்கிழமை இரவுக்குள் தெரிந்துவிடும். இந்த நிலையில் கவுதி படைகள் இன்றைய தினம் இஸ்ரேல் மீது மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். பாலஸ்தீன் 2 என்ற மல்டி வார்ஹெட் ஹைப்பர்சோனிக் ஏவுகணை, அதாவது கிளாஸ்டர் குண்டுகள், ஒரு ஏவுகணையை இடைமறித்தால் அது பல துண்டு போர்முனைகள் கொண்ட ஏவுகணைகளாக மாறிவிடும். அவை ஒவ்வொன்றும் வெடிமருந்துகளை சுமந்து சென்று பல பிரதேசங்களில் வெடிக்கும் பொழுது அது மிகப்பெரிய சேதங்களை எதிரிக்கு ஏற்படுத்தும். எனவே அவ்வாறான இந்த கிளாஸ்டர் ரக குண்டுகளை ஈரான் அவ்வாறான ஏவுகணைகளை இஸ்ரேல் மீது பயன்படுத்தி இருந்தார்கள். தற்போது கவுதிகள் இஸ்ரேலுக்கு எதிராக கிளாஸ்டர் வெடிமருந்துகளை பயன்படுத்தி இருக்கின்றார்கள். இது இஸ்ரேலுக்கு பாரிய சேதத்தை ஏற்படுத்தி இருப்பதாக கவுதி படை தெரிவித்திருக்கின்றது. கவுதி இயக்கத்தினுடைய செய்திக்குறிப்பில் இஸ்ரேலினுடைய வான் பாதுகாப்புகள் ஏர் டிஃபென்ஸ் தங்களுடைய ஏவுகணைகளை இடைமறித்தாலும் கூட அவை பெரிய சேதத்தை எதிரிக்கு ஏற்படுத்தி இருக்கின்றன என்பதை தெரிவித்திருக்கின்றார்கள். இஸ்ரேலிய ஊடகங்களில் இருந்து வரும் செய்திகளை பார்க்கின்ற பொழுதும் இந்த கிளாஸ்டர் ஏவுகணைகளை இடைமறித்தாலும் அது பல வெடிமருந்துகளாக பிரிவதால் நிச்சயமாக சேதம் ஏற்படும். இடைமறிப்பதால் சேதத்தின் அளவு குறையலாம், ஆனால் சேதம் ஏற்படுவதில் எந்த மாற்றமும் இல்லை என்பதால் இஸ்ரேலுக்குள்ளும் ஒரு பதற்றமான சூழ்நிலை காணப்படுகின்றது. ஏனெனில் கவுதிகளும் தாக்குதலை தீவிரப்படுத்தி இருக்கும் சூழ்நிலையில் இஸ்ரேலுக்குள் ஒரு மிகப்பெரிய கவுதிப்படையினுடைய ஏவுகணை ட்ரோன் தாக்குதல் காரணமாக அவர்கள் பல தடவைகள் பங்கர்களுக்குள்ளும் பதுங்கு குழிகளுக்குள்ளும் பதுங்கி இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அங்கும் காணப்படுவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து பாலஸ்தீனம் அங்கீகரிக்கப்பட்டிருக்கின்றது. உலகின் 98% நாடுகள், அது ஐரோப்பிய கண்டம், ஆப்பிரிக்க கண்டம், ஆசிய கண்டம், அனைத்து கண்டங்களிலிருந்தும் நாடுகள் ஆதரித்திருக்கின்றார்கள். அமெரிக்கா, இஸ்ரேல், அர்ஜென்டினா மற்றும் இனப்படுகொலையை நேரடியாக ஆதரிக்கக்கூடிய ஒரு சில இனப்படுகொலை ஆதரிக்கக்கூடிய மனிதநேயமற்ற நாடுகளை தவிர 10 நாடுகள் மட்டும்தான் எதிர்த்து வாக்களித்திருக்கின்றார்கள். அனைத்து நாடுகளும் ஏறக்குறைய ஆதரித்து வாக்களித்திருப்பதால் பாலஸ்தீனத்திற்கான ஆதரவும் இங்கு அதிகரித்திருக்கின்றது. எனவே ஐநா பொதுச்சபை தனிய பாலஸ்தீன தேசத்தை இத்தனை நாடுகள் அங்கீகரித்திருக்கின்றார்கள், பாலஸ்தீன தனித்தாயகம் அமைக்கப்பட வேண்டும் என்று தீர்மானங்களையும் வரைவுகளையும் இயற்றிவிட்டு அமைதி கொள்ளாமல் பாலஸ்தீன மக்களுக்கான ஒரு தனித்தாயகத்தை உருவாக்குவதற்கான நடவடிக்கைகளை இந்த 184 நாடுகளில் மிக பலமிக்க நாடுகள் எல்லாம் ஆதரித்திருக்கின்றார்கள். ஐரோப்பா, ஆசியாவில் இருக்கக்கூடிய பிரான்ஸ் ஆதரிக்கின்றார்கள், ஸ்பெயின் ஆதரிக்கின்றார்கள், பிரிட்டன் ஆதரித்திருக்கின்றார்கள், சீனா, ரஷ்யா. இவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்தில் இதை ஒரு சம்பவமாக வைத்து பாலஸ்தீன தாயகத்தை உடனடியாக நாட்டை ஸ்தாபிப்பதற்குரிய நடவடிக்கைகளை ஐநாவும் இந்த பலமிக்க நாடுகளும் உருவாக்க வேண்டும். அப்போதுதான் இஸ்ரேலிய இனப்படுகொலைகளை தடுக்க முடியும் என்பதுதான் பலருடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. இந்த சம்பவங்களுக்கு மத்தியில் இஸ்ரேல் காசாவில் கடந்த 24 மணி நேரத்தில் நடத்திய கொடூர தாக்குதலில் 41 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதில் உதவி பொருட்களை பெற்றுவதற்காக சென்று 8 பேரும் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இந்த 41 பேரில் 11 சிறுவர்கள், குழந்தைகளும் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற துயரமான செய்தியும் வெளியாக இருக்கின்றது. அதேபோல் இஸ்ரேலை நோக்கி செல்லக்கூடிய குளோபல் சுமுட் புளோட்டிலாவின் ஆர்வலர்கள் மீது 2 தடவைகள் ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. இஸ்ரேல் இந்த ட்ரோன் தாக்குதல்களை நடத்தி அவர்களை அச்சுறுத்துவதற்கு முயற்சி செய்த போதிலும் கூட குளோபல் சுமுட் புளோட்டிலாவின் உடைய ஆர்வலர்கள், துனிசியாவை சேர்ந்த ஒரு நபர் அல் ஜசீராவிடம் சொல்கின்றார், பிரேசிலில் தற்போது பாலஸ்தீன மக்களுடன் ஒற்றுமைக்கான மிகப்பெரிய அளவிலான பங்களிப்பு இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. பிரேசிலில் உள்ள பாலஸ்தீன புலம்பெயர்ந்தோர் மிக அதிக அளவில் எங்களுடன் நெருக்கமாக இணைந்திருக்கின்றார்கள். இஸ்ரேலினுடைய ட்ரோன் தாக்குதல்கள், அச்சுறுத்தல்கள், இஸ்ரேல் இராணுவத்தின் உடைய தாக்குதல் நடவடிக்கைகள் இருந்தாலும் கூட இந்த கூட்டம் குளோபல் சுமுட் புளோட்டிலா காசாவை நோக்கி செல்லும், இதில் எந்த மாற்றமும் இல்லை என்று அவர்களும் ஒருபுறம் பசி பட்டினி காசாவில் இருக்கக்கூடிய கடல் வழி முற்றுகை உடைப்பதற்காக அங்கும் ஒரு பெருங்கூட்டம் சென்று கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த சம்பவங்களுக்கு நடுவே இந்த அரபுலகம் சூடு சுரணை மானம் வெட்கத்தோடு இஸ்ரேலுக்கு எதிராக எழுந்து நிற்கப் போகின்றார்களா, மீண்டும் அமெரிக்க அடிமைகளாக இந்த பிராந்தியத்தில் பதுங்கிக் கொள்ளப் போகின்றார்களா என்பதை இன்னும் 2-3 தினங்களில் அறிந்துவிடலாம். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.